காக்க வேண்டியவன் தன் பொறுப்பிலிருந்து தவறிவிட்டான். காக்க வேண்டியவன் தன் தோட்டத்தை காக்க மறந்து விட்டான், அலட்சியமாய் இருந்து விட்டான். ஒரு நாள்ல என்ன நடக்க போகுது? ஒரு நிமிஷத்துல என்ன நடக்க போகுது? Every single minute is more important in our life. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் மிக மிக முக்கியமான காரியம். ஏன்னா எந்த நிமிஷத்திலையும் எந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு சத்துரு நம்முடைய குடும்பத்துக்குள் நுழைவதற்கு அவன் ஆயத்தமாய் இருக்கும்போது சபை எவ்வளவு கருத்தாய் நம்முடைய தோட்டத்தை காத்திருக்க வேண்டும். சகோதரா, தகப்பனே, தாயே, எவ்வளவு கருத்தாய் இருந்து உன் குடும்பத்தை நீ காத்திருக்க வேண்டும். நீ காக்க தவறினபடினால் இன்றைக்கு தோட்டம் அலக்களிக்கப்படுகிறது, அழிவுக்கு நேராய் போகிறது. ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்முடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்படும்படி, நம்முடைய குடும்பங்கள் காக்கப்படி நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன் குடும்பம் ஒரு திராட்சை தோட்டம் என்றால் அதிலே பற்பல விதமான விதைகளை என்ன செய்யக்கூடாது? விதைக்க கூடாது. இது நல்லா இருக்குது, இதை எடுத்துக்கலாம். இது நல்லா இருக்குது, இதை எடுத்துக்கொள்ளலாம். தேவ சித்தமில்லாத, தேவனுக்கு விருப்பமில்லாத, தேவன் அனுமதிக்காத எதுவும் உன் தோட்டத்துக்குள் வருமையானால் அது உன் தோட்டத்துக்கு கேடு விளைவிக்கும். நீ விதைத்தவைகளின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் அது என்ன செய்யும்? தீட்டுப்படுத்தும், தீட்டுப்படுத்தும். யோசித்து பாருங்க, நம்முடைய திராட்சை தோட்டங்கள் ஏன் தீட்டுப்பட்டு போயிட்டு? நம்முடைய குடும்பங்கள் ஏன் இன்றைக்கு அழிவுக்கு நேராய் போகிறது? ஏன் நம்முடைய குடும்பங்கள் அலக்களிக்கப்படுகிறது? ஏன் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அலக்களிக்கப்படுகிறது? எங்கேயோ ஒரு நேரத்தில், ஒரு சமயத்தில் நாம் கொஞ்சம் கவனக்குறைவாய் இருந்தது நிமித்தம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்காத ஏதோ ஒன்று வந்துவிட்டது. நம்முடைய குடும்பத்தில் தேவன் அனுமதிக்காத ஏதோ ஒன்று வந்துவிட்டது. அது ஒரு வேலையா இருக்கலாம், அது ஒரு வரனா இருக்கலாம், அது ஒரு வரமாய் இருக்கலாம், அது ஒரு மரமாய் இருக்கலாம், அது ஒரு பொருளாய் இருக்கலாம், அது ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கலாம். அது எதுவாய் இருந்தாலும் தேவன் அனுமதிக்காத ஒன்று என் குடும்பத்துக்குள்ள நுழையுது அப்படின்னாலே குடும்பத்துக்கு ஆபத்து.